என் பெயர் கஸ்பர் ராஜா. நான் திருச்சி கிராப்பட்டிலேருந்து வரேன். எங்களுக்கு திருமணமாகி 15 வருஷம் ஆகுது. இப்போ தான் என் மனைவி கருவுற்றுருக்குறாங்க. இது வரைக்கும் எங்களுக்கு குழந்த பாக்கியம் எதுவுமே இல்லை. அப்போ நாங்கள் இந்த ஆலயத்திற்கு வந்து ஜெபம் செஞ்சிட்ருக்கும் போது இந்த மண்ணை எடுத்துகிட்டு போய் உங்கள் வீட்டில் வைங்க, ஆண்டவர் நிச்சயம் உங்களுக்கு குழந்த பாக்கியம் கொடுப்பாருன்னு சொன்னாங்க. இப்போ என் மனைவி கருவுற்று 7 மாதம் ஆகுது. இந்த பாக்கியத்தை கொடுத்த சந்தியாகப்பருக்கு கோடான கோடி நன்றி.
பேர் வென்சி. நாங்கள் மணப்பாறையிலேருந்து வர்றோம். எனக்கு வந்துட்டு ரெண்டாவது குழந்தை வந்து 4 வருஷமாக இல்லை. ஸோ போன வருஷம் செப்டம்பர் மந்த் வந்துட்டு எனக்கு குழந்த வேணும் அப்படின்னு சொல்லி அடுத்த வருஷம் செப்டம்பர் மந்தில் எனக்கு குழந்த வேணும்னு வந்து வேண்டியிருந்தேன். அதே மாதிரி இந்த வருஷம் செப்டம்பர் மந்த்து 16ஆம் தேதி எனக்கு செகண்ட் குழந்த பிறந்துருச்சு. இந்த குழந்த வந்துட்டு 5 மாதமாக இருக்கும்போது ஸ்கேன் ரிப்போர்ட்டில் தலையில் நீர் கட்டி இருக்குன்னு சொன்னாங்க. திரும்பவும் 6வது மாதம் கன்சீவாக இருக்கும்போது கஷ்டப்பட்டு ட்ராவல் பண்ணி வந்தேன். வந்து வேண்டிட்டு போனேன். அதே மாதிரி லாஸ்ட்டு ஸ்கேனில் எந்த ஒரு நீர்க்கட்டியும் இல்லை, எல்லாமே கரைஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ சந்தியாப்பருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அதே மாதிரி இந்த குழந்தை எப்போ வந்துட்டு கன்ஃபார்ம் ஆச்சோ அதே அடுத்த நாளில் பார்த்தீங்கன்னா என்னோடய ஹஸ்பண்டுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டாங்க. 1 இயர் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னு சொன்னாங்க. நான் சந்தியாப்பட்ட ரொம்ப வேண்டினேன். இப்போ அவருக்கும் சரியாகி நல்லாயிட்டாங்க. ஸோ எங்கள் ஃபேமிலிக்கு சந்தியாப்பர் செஞ்ச எல்லா நன்மைக்காகவும் மனசார நன்றி சொல்கிறேன். சந்தியாப்பருக்கு நன்றி.
விராலிப்பட்டியிலேருந்து வரேன். என்னோடய பேர் வந்து கோமதி. நான் டாக்டரேட் படிக்கணும், பிஹெச்டி என்ட்ரன்ஸ் எக்ஸாமில் பாஸ் பண்ணணும்னு வேண்டிட்டு போனேன் சந்தியாகப்பர்கிட்ட. சந்தியாகப்பர் இப்போ வந்து நான் பிஹெச்டி என்ட்ரன்ஸ் எக்ஸாமில் பாஸ் பண்ணிட்டேன். சந்தியாகப்பருக்கு கோடான கோடி நன்றி. என்னோட பணிபுரிஞ்சிட்ருக்க ஒரு ஆசிரியரோட சிஸ்டர் வந்து வீட்டில் வந்து வாழாமல் இருந்தாங்க. அவங்க போய் அவங்க கணவரோட நல்லபடியாக வாழணும்னு வேண்டிக்கிட்டேன். சந்தியாகப்பர் நல்லபடியாக அவங்கள வாழ வச்சுருக்காங்க. சந்தியாகப்பருக்கு கோடான கோடி நன்றி.
இயேசுக்கே புகழ். சந்தியாகப்பருக்கு நன்றி. நான் போன வாரம் சந்தியாகப்பர் இங்கே கோயிலுக்கு வரலான்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் வராமல் நான் வேலைக்கு போயிட்டேன். ஆனால் எனக்கு சந்தியாகப்பர் வந்து எனக்கு ஒரு தடங்கல் காமிச்சார். அப்புறம் போய் வேலை செய்ய முடியாமல் எனக்கு காய்ச்சல் வந்துடுச்சு. இந்த வாரம் சந்தியாகப்பரை பார்க்கறதுக்கு வந்ததுக்காக நன்றி. இயேசுக்கே புகழ்.
பொதமேட்டுப்பட்டிலேருந்து வர்றேன். எனக்கு ஒரு கட்டி இருந்துச்சு. நான் இப்போ 4 வாரம் தான் வந்திருக்கேன். அந்த கட்டி கரைஞ்சிருச்சு. கோடியான கோடி சந்தியாபுருக்கு நன்றி.
மணப்பாறை மூரம்பட்டியிலேருந்து வரேன். என் பேர் ஜெயராணி. எனக்கு ரொம்ப நாளாக கால் வலி இருந்துச்சு. 7 வாரமாக வந்தேன். நான் வந்து சாமிகிட்ட வேண்டிட்டேன், எனக்கு கால் வலி நல்லாயிரணும். இப்போ கால் வலி நல்லா இருக்குது. எனக்கு சுகத்தை கொடுத்த சந்தியாப்பருக்கு, அடைக்கல மாதாவுக்கு, அன்னை வேளாங்கண்ணி மாதாவுக்கு கோடான கோடி நன்றி.
ஏவல்க இயேசுக்கு புகழ். நான் கொசவட்டி ராணி. நாங்கள் மாதா கிட்ட சந்தியாபுரத்தை வந்து வேண்டிட்டு போனேன். என் மகனுக்கு திருமணம் முடியணும், ரொம்ப தடங்களாக வருதுன்னு. நல்லபடியாக முடிஞ்சுச்சு. நான் கோடான கோடி நன்றி.
இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. நான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இங்கே வந்து என் தம்பிக்கு வந்து வேண்டிட்டு போயிருந்தேன், கல்யாணம் ஆகலைன்னு. எங்கள் வீட்டில் 8 பிள்ளைங்க, அதனால் யாரும் பொண்ணு கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. எங்கள் அம்மா போய் பார்த்துட்டு வந்துருச்சு. அவங்க கொடுக்க மாட்டேன்னு தான் சொன்னாங்க. ஆனால் அந்த பிள்ளை வந்து நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி எங்கள் வீட்டுக்கு வந்துருச்சு. அதனால் எங்கள் அம்மா கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. ஒரு வருஷத்துக்கு அப்புறம் இப்போ நடந்திருக்கு. அப்புறம் இன்னொரு காரியம், என்னால் நடக்க முடியாது, சுகர் இருக்குன்னு சொல்லிட்டு நடக்க முடியாது. நான் அந்த கோயிலுக்கு வரும்போது அங்கே அந்த மரவட்டிலேருந்து நான் அந்த ஊர் பிரிவுலேருந்து ரோட்லேருந்து நடந்தே வரேன்னு சொல்லிட்டு 2-3 மாதமாக நான் அங்கேருந்தே நடந்தே தான் வந்தேன். 2.5 கிலோமீட்ரு. என்னால் ஒரு அரை கிலோமீட்ரு கூட நடக்க முடியாது. ஆண்டவர் செய்த அந்த அற்புதற்காய் கோடான கோடி நன்றி.
நான் கொசவப்பட்டிலேருந்து வரேன். என் பேர் லீமா. என் மருமக மாசமாக இருந்தது. 7வது மாதம் ஸ்கேன் எடுக்கும்போது கொடி சுற்றி இருக்குதுன்னு சொன்னாங்க. அது வந்து சொன்னுச்சு. நான் வந்து சந்தியாபுரம் தீர்த்தத்தையும் அருமருந்து எடுத்து கொண்டு போய் கொடுத்து தடவிட்டு போமா, 9வது மாதம் ஸ்கேனில் நல்லபடியாக வரணும்னு வேண்டிக்கன்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி 9வது மாதம் ஸ்கேன் எடுக்கும்போது கொடி சுற்றுனது எடுத்துக்கிச்சுன்னு சொல்லிட்டாங்க. நல்லபடியாக பெண் குழந்தை பிறந்துருச்சு. சந்தியாபுரக்கும் அடைக்கமாதாவுக்கும் கோடான கோடி நன்றி.
எனக்கு இந்த மிஷின் ஆப்ரேஷன் பண்ணி ரொம்ப இரும்பலாக இருந்து என்னால் அந்த நெஞ்சு வலி தாங்கவே முடியல. இரும்பலாக இருக்குது சந்தியாபுரம்னு நான் வேண்டிட்டு போனேன். நான் 10 வாரமாக வந்துக்கிட்டே இருக்கிறேன். என் மகளுக்கும் குழந்த இல்லை, என் தம்பி மகளுக்கும் குழந்த இல்லை. நான் வரமாக வேண்டிகிட்டு இருக்கிறேன். என் மகன் நல்லபடியாக ஃபங்க்ஷன் ஒன்று வச்சுருந்தான். அந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சு போயிடுச்சு. எனக்கு திங்கக்கிழமை ஒரே வயிற்றால போய்கிட்டு இருந்துச்சு. 12 மணிக்கு மேலே யாருமே நான் தனியாக படுத்திருந்தேன். என்னால் முடியல. மயக்கமாக வந்து அப்படியே கீழே விழுந்த மாதிரி இருந்தேன். சந்தியாப்பரே எனக்கு யாருமே இல்லை, எனக்கு கை கொடுப்பான்னு சொல்லி வேண்டினேன். எனக்கு யாரோ கை கொடுத்து தூக்கி விட்ட மாதிரி இருந்துச்சு. அப்புறமா சந்தியாப்பரை வேண்டி நல்லபடியாக நான் அவர் அரிமருந்து எடுத்து குடித்தேன். எனக்கு சுகமாயிருச்சு. எனக்கு கால் வலியாக இருந்துச்சு. வார வாரம் வந்து வேண்டிட்டு போகிறேன். இந்த கால் வலி இல்லை, உடம்பு தெம்பாக எனக்கு தைரியமாக கொடுத்துட்டார். சந்தியாப்பருக்கு கோடான கோடி நன்றி.
வரோம் அம்ப்ரோஸு.
என் பேரனுக்கு திருப்பூரில் காய்ச்சல் வந்துருச்சு. அங்கே போய் ரத்த டெஸ்ட் எடுத்து பார்க்கையில வைரஸ் காய்ச்சல்னு சொல்லிட்டாங்க. என் பொண்ணு 8:30 மணிக்கு ஃபோன் போட்டு நைட்டு அழுதுச்சு. நீ திண்டலுக்கு தூக்கிட்டு வாயா, சந்தியாபுரம் என்னைய தேய்ச்சி தூக்கிட்டு வாயா, அங்கே பார்த்துக்கலான்னு சொன்னேன். அதே மாதிரி இங்கே திண்டலில் வந்து ரத்த டெஸ்ட்டு எல்லாம் எடுத்து பார்க்கையில இது சாதாரண காய்ச்சல் தாப்பா, நல்லா இருக்குது, நீங்கள் வீட்டுக்கு தூக்கிட்டு போங்கப்பான்ட்டாங்க. என் பேரன் இப்போ நல்லா இருக்கிறியான். இன்னொரு சர்ச்சி என் சின்ன பொண்ணுக்கு காய்ச்சல் வந்துச்சு. அந்த பொண்ணையும் இதே மாதிரி தான் சொன்னேன், அதுக்கும் நல்லா ஆயிடுச்சு. சந்தியாப்பருக்கு கோடானு கோடி நன்றி.
என் பேர் டெல்பி. நான் மிடாலத்துலேருந்து வந்திருக்கேன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எனக்கு நடக்கும்போது இருதயத்தில் வந்து கொஞ்சம் இந்த இது எப்பளப்பு வர நடக்கும்போது. அப்போ நான் முத்துநீர் ஹாஸ்பிட்டலில் போய் காட்டினேன். அப்போ அவங்க ஒரு டெஸ்ட் எழுதி தந்து என்னை வசந்த ஆஸ்பத்திரி விட்டாங்க. அங்கே போய் டெஸ்ட் எடுத்து பார்க்க முன்னே நான் சந்தியாபுரம் கோயிலில் வந்து வேண்டிட்டு போனேன். நான் இப்படி கோயிலில் அங்கே ஹாஸ்பிட்டலில் டெஸ்ட் எடுக்க போகிறேன், எனக்கு எந்த பிரச்சனை இருக்கக்கூடாதுன்னு சொல்லி. அங்கே போய் டெஸ்ட் எடுத்தது பிறகு எனக்கு எந்த பிரச்சனை இல்லைன்னு சொல்லி விட்டாங்க. இன்னும் ஒரு 2 சாட்சி நான் சுருக்கமாக சொல்லிடுதேன். என் பையன் வந்து சிங்கப்பூரில் வேலை பார்த்துட்டு இருந்தான். அவனுக்கு வேலை செய்த வேலைக்கு அவனுக்கு ஊழியம் கிடச்சல்ல. நான் திரும்ப வந்தான். திரும்ப வந்து 5 மாதம் பிறகு வீட்டில் இருந்தான். நான் சந்தியாபுரம் கோயிலில் வந்து வேண்டுட்டு போனேன், என் பையனுக்கு கூடிய சீக்கிரம் வேலை கிடச்சோன்னு சொல்லி. நான் போன 2வது வாரத்தில் எனக்கு பையனுக்கு நல்ல கம்பெனியில் வேலை கிடச்சி அவன் வேலை பார்த்துட்டு இருக்கான். இனி 3வது எங்கள் வீட்டில் வந்து ஒரு சின்ன குழந்தை உண்டு. அந்த குழந்தை ஒரு சின்ன மொழுத்திரை எடுத்து மூக்கு உள்ள விட்டுட்டாரு. 3.5 வயசு பிள்ளை. அது உள்ளே குத்து விட்டனால அது தும்மல் போட்டு கொண்டு இருக்கு, அது வெளியே வர மாட்டேங்குது. அப்போ பக்கத்தில் உள்ள ஆஸ்பத்திரி கொண்டு போன பிறகு அவங்களை எடுக்க முடியலை. அவங்க சொன்னாங்க, நீங்கள் நார்கொல்ல குழந்தை ஆஸ்பத்திரி கொண்டு போங்க, அங்கே போய் எடுங்க அப்படின்னு சொல்லி. இப்போ நான் இங்கே வந்து வீட்டில் வந்தது பிறகு காலையில் கொண்டு போனேன். அப்போ நான் சந்தியாபுரம் படம் எனக்கு வீட்டில் உண்டு. அந்த படத்தை பார்த்து சந்தியாபுரம் வேண்டினேன். சந்தியாபுரம் குழந்தை வந்து தெரியாமல் அந்த மொழுத்திரை உள்ளே விட்டுட்டது. அப்போ அதனால நாளை காலையில் ஆஸ்பத்திரி போனோம். அதுக்கு முன்னாடி இந்த மொழுத்திரை வந்து அந்த பிள்ளைக்கு வெளியே வரணும். நான் அப்படி வந்து சொன்னால் உங்கள் ஆலயத்தில் வந்து நான் சாட்சி சொல்லுவேன்னு சொல்லி வேண்டினேன். அந்த மறுநாள் காலையில் விடிய காலை நேரம் அந்த குழந்தை ஒரு திம்மல் போட்டு அந்த மெழுத்திர வந்து வெளியே வந்திருந்து அந்த குழந்தை கையினாலே அந்த மொழுத்திரை வெளியே எடுத்தது. இது மூணை நடத்துது அந்த சந்தியாபுரம் கோடான கோடி நன்றி.
நான் துவாக்குடியிலேருந்து வர்றேன். எனக்கு ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி இந்த கழுத்தோட கையோட ஒரே வலியாக இருந்துச்சு. ஆஸ்பத்திரியில் போய் பார்த்தா ஸ்கேன் பண்ணி பார்க்க சொன்னாங்க. அதை ஜவ்வு விலகி இருக்குது அப்படின்னு ஒரு வாரம் மாத்திரை கொடுத்தாங்க. எனக்கு அந்த வலி நிற்கல. நான் இங்கே சந்தியாபுரக்கிட்ட வந்து இந்த எண்ணெய் எடுத்துகிட்டு போய் தேய்ச்சி 3 வாரத்துக்குள்ளே எனக்கு இந்த வலி நிற்கணும் அப்படின்னு சொல்லி நான் வந்து வேண்டிக்கிட்டு போனேன். இப்போ இந்த 3 வாரத்துக்குள்ளே எனக்கு வந்து இந்த வலியே இல்லாமல் ஆயிடுச்சு. சந்தியாபுருக்கு ரொம்ப நன்றி.
சிந்திக்கும் போதெல்லாம் சந்திக்க வருகின்ற சந்தியாகப்பரே, எங்கள் சந்தியாகப்பரே.